வணக்கம். ஒரு பிளாஸ்ட் செய்தி. நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைப்பதை அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கைவிட்டு வருகிறார் என்று தகவல் வெளியாகியுள்ளன. இதற்கு காரணம் EPS ரகசியமாக நடத்திய ஒரு கருத்து கணிப்பு. அந்த சர்வே முடிவு விஜயுடன் கூட்டணி போவது சோலி முடிஞ்ச முயற்சி என்று தெரிவித்ததாக கூறப்படுகிறது. விரிவா பாப்போவாங்க. EPS தனியார் அமைப்பு ஒன்றின் மூலமா ஒரு ரகசிய கருத்து கணிப்பை நடத்தினாரு. அதன் முடிவுகள் என்ன? அந்த சர்வேல என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னா, தமிழக வெற்றி கழகத்திற்கு குறைந்த வாக்காளர் ஆதரவு மட்டுமே உள்ளது. டிவிகே உடன் கூட்டணி அமைப்பது அதிமுகவின் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்காது. இந்த கூட்டணியில் இருந்து அரசியல் ரீதியாக எந்த நன்மையும் இல்லை. இதை அடிப்படையா வச்சுதான் தவெக வேண்டாம் அப்படிங்கிற முடிவுக்கு EPS வந்திருக்கிறாரு. EPS சர்வே ஒரு முக்கியமான கூட்டணி வாய்ப்பையும் கணக்குல எடுத்துக்கொண்டிருக்கு. அதுதான் அதிமுக பாஜக தவெக அப்படிங்கிற த்ரீ பார்ட்டி என்டிஏ அலையன்ஸ். ஆனா இந்த மூணு கட்சி கூட்டணிக்கும் பெரிய அளவிலான வாக்குகள் கிடைக்கும் அப்படின்னு உறுதி இல்லை. அதனால இந்த முழு கூட்டணி திட்டமே நிராகரிக்கப்பட்டுச்சு. இபிஎஸ்க்கு டிவிகே மீது ஏன் இப்ப நம்பிக்கை இல்ல? அதிமுகவோட கிரவுண்ட் ரிப்போர்ட் படி காரணங்கள் என்னென்னதுன்னா, ஒன்னு, கட்டமைப்பு இல்லாத கட்சி. அதாவது டிவிகேவுக்கு வலுவான கட்சி கட்டமைப்பு இல்ல. மாநிலம் தழுவிய தொண்டர் படைகள் இல்ல. எல்லா தொகுதியிலையும் போட்டியிட அனுபவம் வாய்ந்த வேட்பாளர்கள் இல்ல. ரெண்டாவது, தரை இறங்கிய ஆதரவு இல்லை. அதாவது விஜய்க்கு புகழும் ரசிகர் ஆதரவும் இருந்தாலும் அது நகர்ப்புற இளைஞர்கள் மற்றும் ரசிகர் மன்றங்களை தாண்டி பரவல. உறுதியான வாக்காளர் ஆதரவு இல்ல. மூணாவது, அதிமுக தலைவரின் எதிர்ப்பு. அதிமுகவோட பல மாவட்ட தலைவர்கள் தவெக இன்னும் ஆரம்ப நிலையில் உள்ளது, பெரிய தேர்தலை எதிர்கொள்ள தயாராக இல்லை அப்படின்னு இபிஎஸ்க்கு தெரிவிச்சிருக்காங்க. அப்படின்னா EPS இனி என்ன செய்ய போறாரு? அவரோட புதிய மூலோபாயம் இதுதான், தனித்து நின்று போட்டியிட தயாராகுதல், அதிமுகவின் பாரம்பரிய வாக்கு வங்கிகளை மீட்டெடுப்பதில் கவனம் செலுத்துதல், பூத் நிலை ஊழியர்களை வலுப்படுத்துதல், திமுகவுக்கு முக்கிய மாற்றுக் கட்சியாக தன்னை நிலைநாட்டுதல். சுருக்கமா சொன்னா இபிஎஸ் ஓட ரகசிய சர்வே டிவிகேவுக்கு போதிய ஆதரவு இல்லை. அதோட முடிவு விஜயுடன் கூட்டணி கைவிடப்பட்டது. எதிர்காலம் அதிமுக தனித்து போரிட திட்டம். அன்பர்களே, EPS எடுத்த இந்த முடிவு சரியானதா? விஜயோட கட்சி இன்னும் வளரலையா? இல்ல EPS ஒரு பெரிய தவறு செய்து விட்டாரா? உங்களோட முக்கியமான கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க.